Hello everyone, welcome back to our channel Future Academy. நான் உங்கள் சிவகார்த்தி. இப்போ இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கான ப்ராசஸ்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. கவுன்சிலிங்கோட சாய்ஸ் ஃபில்லிங் வந்து அடுத்ததாக நம்ம மூவ் பண்ண போகிறோம். இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேருந்து ஃபஸ்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த SPECIAL RESERVATION CATEGORY அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்போ இவங்களுக்கு அந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் நடக்குது, இது யாருக்கு பர்டிகுலராக நடக்குது அப்படிங்கிற பெரிய டவுட் ஒன்று இருந்துகிட்டு இருக்கு. ஓகேங்க, நம்ம இன்றைக்கி எந்த டாபிக் பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பேசிக்காக இப்போ இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கான ப்ராசஸ்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. கவுன்சிலிங்கோட சாய்ஸ் ஃபில்லிங் வந்து அடுத்ததாக நம்ம மூவ் பண்ண போகிறோம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், ஜென்ரல் கவுன்சிலிங் வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேருந்து ஃபஸ்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் ஆக போகுது, எல்லாத்துக்கும் தெரியும். ஓகேங்க, இப்போது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு டவுட் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு கவுன்சிலிங் ப்ராசஸ் நடக்குது இல்லையா, SPECIAL RESERVATION CATEGORY students. இந்த SPECIAL RESERVATION CATEGORY அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்போ இவங்களுக்கு அந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் நடக்குது, இது யாருக்கு பர்டிகுலராக நடக்குது அப்படிங்கிற பெரிய டவுட் ஒன்று இருந்துகிட்டு இருக்கு. ஓகே, இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ex service man and then பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ், ஓகேங்களா, அண்டு டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு ஸ்டூடெண்ட்ஸ், ஓகேங்களா. இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த SPECIAL RESERVATION CATEGORYயில் வந்து வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்னு சொல்லலாம். ஓகே, உங்களுக்கு தான் இந்த வந்து இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அது என்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து உங்களுக்கு ஆரம்பிக்குது. ஓகேங்க, அதுலேயும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து கவுன்சிலிங் ப்ராசஸ் நடக்குது அப்படின்னா அது யாருக்கு நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் நடக்குது. ஓகேங்க, நமக்கு இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அகாடமிக் அண்ட் ஒகேஷனல் குரூப் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த அகாடமிக் அண்ட் ஒகேஷனல் குரூப் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேக்ஸ் இல்லாமல் இருப்பீங்க பார்த்தீங்களா, மேக்ஸ் இல்லாத ஸ்டூடெண்ட்ஸ் வந்து vocational students, differently able students and sports category, ex serviceman, இந்த கேட்டகரியில் வர ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இதில் வருவீங்க. ஓகேங்களா, அதே மாதிரி அகாடமிக் அப்படின்னா நீங்கள் சிபிஎஸ்சிலையும் படிச்சிருக்கலாம், இல்லை ஸ்டேட் போர்ட்லேயும் படிச்சிருக்கலாம். இந்த கேட்டகரி வர ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு அகாடமிக்கில் வரீங்க. ஓகேங்க, உங்களுக்கு வந்து சாய்ஸ் ஃபில்லிங் வந்து என்னைக்கு நடக்குது? ஓகேங்களா, செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் வந்து எக்ஸ் சர்வீஸ்மேனில் வரீங்க, ஸ்போர்ட்ஸில் வரீங்க, இல்லை பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்லி ஏபிள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான சாய்ஸ் ஃபில்லிங் பொறுத்த வரைக்கும் என்னைக்கு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா, அன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு ஆரம்பித்து அன்னைக்கே இருபத்தி ரெண்டாம் இருப இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து ஏழு மணிக்கே வந்து சாய்ஸ் ஃபில்லிங் வந்து உங்களுக்கு டைம் முடிஞ்சிருது. ஓகேங்களா, உங்களுக்கும் அந்த ஒரு நாள் அந்த குறிப்பிட்ட டைம் மட்டும்தான் சாய்ஸ் ஃபில்லிங் வந்து போர்ட்டல் ஓப்பனில் இருக்கும், நீங்கள் ரெடியாக இருந்துக்கணும். ஓகேங்க, அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்டேட்டிவ் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் வச்சதுக்கப்புறம், சாய்ஸ் ஃபில்லிங்லாம் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு டென்டேட்டிவ் அலாட் பண்ணுவாங்க. அந்த டென்டேட்டிவ் வந்து எப்போ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு மணிக்கு செ சாய்ஸ் ஃபில்லிங் வந்து பண்ணி முடிச்சிடுறீங்க. அன்றைக்கி இருபத்தி ரெண்டாம் தேதியே பார்த்தீங்கன்னா ஒன்பது மணிக்கே உங்களுக்கு வந்து டென்டேட்டிவாக உங்களுக்கு இந்த காலேஜில் சீட் கிடச்சிருச்சு அப்படிங்கிறத உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அடுத்த ப்ராசஸ் அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கிடைச்சதுக்கப்புறம் இந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கிடைக்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணணும். எனக்கு இந்த கிடைச்சிருக்கிற காலேஜ் ஓகே, நான் அந்த காலேஜ் எடுத்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் இருபத்தி மூணாம் தேதி up to five o'clock வரைக்கும், அதாவது ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் உங்களுக்கு அந்த டைம் இருக்குது. அதாவது டென்டேட்டிவ் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நைட்டு ஒம்பது மணிக்கு ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அன்னைக்கு நைட்லேருந்து அடுத்த நாள் அஞ்சு மணி வரைக்கும் வந்து உங்களுக்கு டைம் இருக்குது. இந்த காலேஜ் உங்களுக்கு ஓகேவா, இந்த காலேஜ் நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த காலேஜ்லேயே சீட் கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட், அந்த காலேஜில் இந்த ஸ்டூடெண்ட் வந்து இந்த காலேஜை அக்செப்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் வந்து கொடுப்பாங்க. அந்த அலாட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னைக்கு கையில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்பது மணிக்கு உங்களுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் அஞ்சு மணிக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்க. கன்ஃபர்மேஷன் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் இந்த காலேஜில் சீட் கிடச்சிருச்சு அப்படின்ட்டு ஒன்பதாம் ஒம்பது மணிக்கு வந்து உங்களுக்கு அலாட் ஆயிரும். அந்த ஒம்பது மணிக்கு அலாட் ஆனதை எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் அடுத்த நாளே இருந்து நீங்கள் டேரெக்டாக டிஎஃப்சி சென்டர் ஆர் உங்களுக்கு எந்த காலேஜில் சீட்ஸ் அவைலபிள் ஆகிருக்கோ, எந்த காலேஜில் கிடைச்சதோ அந்த காலேஜுக்கு டேரெக்டாக போயிட்டு உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடணும். அதே மாதிரி ரிசர்வேஷனில் கிடச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் ஃபீஸ் எதுவும் பே பண்ண தேவையில்லை. செவன் பாயிண்ட் ஃபைவ்ல உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறப்போ ஃபீஸ் எதுவும் பே பண்ண தேவையில்லை. நீங்கள் வந்து சர்டிஃபிகேட்ஸ் எடுத்துக்கிட்டு அந்த காலேஜை போயிட்டு அதே மாதிரி ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட்டும் முக்கியம், இதையும் எடுத்துகிட்டு போகணும். இதை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் காலேஜில் சப்மிட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் இந்த ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸோட கவுன்சிலிங் ப்ராசஸ் இருபத்தி ரெண்டாம் தேதி உங்களுக்கு நடக்குது. ஓகேங்களா? ஓகேங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஸ்பெஷல் ரிசர்வேஷன், அதாவது sports person, ex serviceman and differently able students, நம்ம குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து சாய்ஸ் ஃபில்லிங் நடக்குது. அது வந்து டைம் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். அடுத்ததாக உங்களுக்கு ஸ்பெஷல் ரிசர்வேஷன்லேயே அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்கீங்க, இல்லை ஸ்போர்ட்ஸில் வரீங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கவுன்சிலிங் ப்ராசஸ் ஒன்று நடக்குது. இந்த ஜென்ரல் கவுன்சிலிங் ப்ராசஸ் அப்படி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு மேக்ஸ் இல்லாத ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும், வொக்கேஷ்னல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும், ஆல்சோ அகாடமிக்கில் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்போர்ட்ஸ் நீங்கள் சிபிஎஸ்சியில் இருந்தாலும் சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டேட் போர்டில் படிச்சிருந்தாலும் சரி, உங்கள் எல்லாத்துக்குமே ஒரே ரவுண்டில் தான் நடக்குது. எல்லாத்துக்கும் ஒரே ரவுண்டில் தான் இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் நடக்குது. எப்போ உங்களுக்கு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாம் தேதி ஏழாவது மாதம் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் நடக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் நார்மலாக அகாடமிக்கில் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நடக்குது. ஃபஸ்ட்டு செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் இந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷன் நடக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நடக்குது. ஓகேங்களா? இருபத்தஞ்சாந்தேதி இந்த மந்த் எல் இருபத்தஞ்சு ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிக்கு ஆரம்பிக்குது. ஓகேங்களா? பத்து மணிக்கு ஆரம்பித்து சாய்ஸ் ஃபில்லிங் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இருக்குது. இதே நீங்கள் செவன் பாயிண்ட் ஃபைவ் பார்த்தீங்கன்னா அன்னைக்கே அப்போவே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுற மாதிரி இருக்கும். பத்து மணிக்கு ஆரம்பித்து ஏழு மணிக்கே முடிஞ்சிருது. இது பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு ஆரம்பித்து அடுத்த நாள் அஞ்சு மணி வரைக்கும் டைம் இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு இருபத்தஞ்சி இருபத்தாறு இந்த ரெண்டு நாளில் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் நடக்குது ஸ்பெஷல் ரிசர்வேஷன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அடுத்தது டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வரும். உங்களுக்கு எந்த காலேஜில் இப்போ சீட் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அது என்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் இருபத்தி ஏழாம் தேதி காலையில் ஏழு மணிக்கு உங்களுக்கு எந்த காலேஜில் சீட்டு கிடச்சிருக்கு அப்படிங்கிறத டென்டேட்டிவாக அலாட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? டென்டேட்டிவ் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், இருபத்தேழாந்தேதி டென்டேட்டிவ் கொடுத்துட்டாங்கன்னா அடுத்தது கன்ஃபர்மேஷன் பண்ணணும். கன்ஃபர்மேஷன் இருபத்தேழாந்தேதி ஏழு மணிலேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு மணி வரைக்கும் கன்ஃபர்மேஷனும் பண்ணிக்கணும் அன்றைக்கே. ஓகேங்களா? அடுத்ததாக உங்களுக்கு ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் வந்து கொடுத்துருவாங்க. ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த நாள் டைம் இருக்குது. இருபத்தி எட்டாம் தேதி ஏழாவது மாதம் காலையில் ஏழு மணிக்கு எந்த காலேஜில் உங்களுக்கு சீட் கிடைச்சதோ அதை வந்து உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், டைரெக்டாக உங்களோட ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட்டையும் கையில் எடுத்துக்கிட்டு அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட mark sheet, documents and payment எவ்வளோ வந்து உங்களுக்கு ஃபீஸ் அப்படிங்கிறத கேட்டு ஃபீஸ்லேயும் ஒரு பேமெண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு போய் நீங்கள் எந்த காலேஜில் உங்களுக்கு சீட் கிடச்சிருக்கோ அந்த காலேஜில் நீங்கள் சப்மிட் பண்ணணும். இதுதான் முக்கியமான விஷயம். ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த காலேஜில் சீட் கிடச்சிருக்கு, நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்க, இதுதான் வந்து இந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் கவுன்சிலிங் ப்ராசஸ் நடக்கிறது. இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பித்து ஸ்பெஷல் ரிசர்வேஷன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் நடக்குது. ஃபஸ்ட் எடுத்தோன்னே seven point five students government ஸ்கூலில் படித்த sports person and ex serviceman disability ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் ப்ராசஸ் நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரிசர்வேஷனில் வரக்கூடிய மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஓகேங்களா இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்குது. இருபத்தி எட்டாம் தேதி வந்து உங்களுக்கு இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் முடியுது. வீடியோவில் இதை பற்றி நீங்கள் கிளியராக தெரிஞ்சிருப்பீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுவீங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கவுன்சிலிங்க்கான கைடன்ஸ் கிடைக்கணும், ப்ராப்பரான கைடன்ஸ் கிடைக்கணும். ஒரு நல்ல கல்லூரியில் உங்களோட கட் ஆஃப் ரொம்பவே கம்மியாக இருக்கும், ஆனால் நீங்கள் ஒரு நல்ல காலேஜில் சீட்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நூற்றி பத்து கட் ஆஃப் தாங்க இருக்கும், ஆனால் ஒரு நல்ல காலேஜில் உங்களுக்கு சீட் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறானுங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. ட்ரஸ்டபுளாக உங்களுக்கு நீங்களே ஒரு இதை எடுத்து பாருங்கள். ஒரு நூற்றி பத்து கட் ஆஃப் எடுத்துகிட்டு ஒரு நல்ல காலேஜில் சீட் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் எப்படி கிடைக்கும்? என்ன டிபார்ட்மெண்ட்டு? நீங்கள் சிஎஸ்சி ஐடி இது மாதிரி கோர்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, அதில் எப்படி உங்களுக்கு ஒரு நல்ல காலேஜில் சீட் கிடைக்கும்? ஏன்னா இது மாதிரி ஃபேக் கமிட்மெண்ட்ஸ் வந்து நிறையவே கொடுத்துட்ருக்காங்க. அதை பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் ஃபர்தராக. ஓகேங்க, ஒரு ப்ராப்பரான கைடன்ஸ் சாய்ஸ் ஃபில்லிங் வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணலாம். அண்டு கைடன்ஸ்க்கான எல்லா உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். And thank you for வாட்சிங் டு ஆல்.